இவன் போய் ஸ்டிக்கர் ஒட்டி இவன் தான் தரலாக காட்டுறான். பாருங்க, நீங்க அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை பாருங்க. கொண்டு வந்தது யாரு? எடப்பாடியார். இவன் ஸ்டிக்கர் ஒட்டி இவன் தான் கொண்டு வந்த மாதிரி. கேளம்பாக்கத்தில் ஒரு பேருந்து நிலையம், இடத்தை பார்த்தது எடப்பாடியார் தான். கேளம்பாக்கம் இடத்தை பார்த்ததே எடப்பாடியார், இடத்தை முடிவு பண்ணதே எடப்பாடியார், பையில கையெழுத்து போட்டது எடப்பாடியார். ஆனால் கருணாநிதி நூற்றாண்டு விழா பேருந்து நிலையம்னு வச்சுக்கிட்டு இவர் போய் எங்கள் ரப்பர் அந்த ரிப்பன் வெட்டி திறப்பு விழா பண்ணுறார். போலியே அமெரிக்கா போயிட்டு வந்து முதலீடு நிறைய கொண்டு வந்திருக்கோம்னு சொல்றார். அமெரிக்காவில் போய் எதை கொண்டு வந்தார் தெரியுமா? மயிரை கொண்டு வந்தார். மயிரை, நான் பகிரமா சொல்றேன், மயிரை கொண்டு வந்திருக்கார். என்ன நீங்க சிரிக்கிறீங்க? அவர் இங்கிருந்து போகும்போது அவருடைய மயிர் எப்படி இருந்தது, திரும்பி அமெரிக்கால இருந்து வந்த பின்பு அவருடைய மயிர் எப்படி இருக்குன்னு பாருங்க. மயிரை கொண்டு வந்து அமெரிக்கா போய்விட்டு மயிரை கொண்டு வந்த மாவீரன் தான் ஸ்டாலின் என்பதை இந்த நேரத்தில் நான் பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். ஒருவேளை என் பேரில் கேஸ் போடலாம், தயாராக இருக்கிறேன், அதை பற்றி கவலை கிடையாது. நான் இருபத்தி ஏழு நாள் இருபத்தி ஏழு தடவை பாளையங்கோட்டை சிறையை நான் முத்தமிட்டவன். எம்ஜிஆருக்காக பதினஞ்சு தடவை, புரட்சி தலைவி அம்மாவுக்கு பன்னிரெண்டு தடவை சிறைச்சாலையிலே இருந்து பழக்கப்பட்டவன். இன்னைக்கு தமிழ் மகன் ஹுசேன் வந்து